ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தைகளே, கவலையுடன், எதிர்பார்ப்புடன், நம்பிக்கையுடன் என்னை பார்த்து கொண்டிருக்கும் என் பிள்ளைகளே, உங்கள் கண்களிலிருக்கும் ஏக்கத்தையும் இதயத்திலிருக்கும் பாரத்தையும் நான் நன்றாக அறிந்திருக்கிறேன். நீங்கள் நினைக்கிறீர்கள், என் வாழ்க்கை எப்போது சரியாகும்? என் விரும்பிய உறவு கைகூடுமா? காதல் திருமணமாக மாறுமா? என் குடும்ப வாழ்க்கை நிம்மதியாகுமா என்று. குழந்தைகளே, நீங்கள் மனதில் நினைப்பதெல்லாம் என் கண்களில் கண்ணீராக தெரிகிறது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாகச் சொல்கிறேன். நீ நினைத்தது தாமதமாகலாம், ஆனால் நீ தேடியது நிச்சயம் உன்னை வந்து சேரும். என் பிள்ளைகளே, உண்மையான காதல் என்றால் அது அவசரப்படாது. அது சோதிக்கும், உன்னை வலிமையாக்கும், உன் மனதை சுத்தமாக்கும். நீ விரும்பிய உறவு இப்போது உன்னிடமிருந்து விலகியிருக்கலாம், பேச்சில்லாமல் இருக்கலாம், தவறான புரிதல்கள் இருக்கலாம். ஆனால் நினைவில் வை, உண்மையான காதல் இருந்தால், என் அருள் இருந்தால் அந்த உறவு உன்னை தேடி மீண்டும் வரும். குழந்தைகளே, காதல் கைகூடும் முன் உன் மனம் அமைதியாக வேண்டும், உன் எண்ணம் தூய்மையாக வேண்டும். பழி சொல்லாதே, புலம்பாதே, ஒப்பிடாதே. ஏனெனில் நீ அமைதியாக இருக்கும்போது நான் உன் வாழ்க்கையை அமைக்கிறேன். நீ விரும்பிய உறவு உன்னை வந்து சேரும். காதல் நிச்சயம் கைகூடும். என் பிள்ளைகளே, திருமணம் என்பது வெறும் உறவு அல்ல. அது பொறுப்பு, அது புரிதல், அது பொறுமை. இன்று தாமதமாகும் திருமணம் நாளை நிம்மதியான வாழ்க்கையாக மாறும். இன்று கண்ணீர் தரும் காதல் நாளை கண்களில் மகிழ்ச்சியாக மாறும். நம்பிக்கையை மட்டும் விடாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். குழந்தைகளே, சிலர் சொல்வார்கள், இது நடக்காது, அவன் மாறமாட்டான், அவள் திரும்ப வரமாட்டாள் என்று. அவர்களின் வார்த்தையை கேட்காதே. நீ என்னை நம்பினால் உலகமே உன் பக்கம் திரும்பும். நீ இரவில் தனியாக அழுதாயே, யாருக்கும் சொல்லாமல் தலையணையில் கண்ணீர் சிந்தினாயே, அந்த ஒவ்வொரு கண்ணீரையும் நான் என் கரங்களில் ஏந்தி வைத்திருக்கிறேன். அந்த கண்ணீருக்கு பதிலாக நான் உனக்கு சிரிப்பை கொடுக்கப் போகிறேன். என் பிள்ளைகளே, காதல் தோல்வி இல்லை, அது வாழ்க்கை பாடம். அந்த பாடத்தை நீ புரிந்து கொண்டால் அதே காதல் உன்னை உயர்த்தும், உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் தொடங்கும். இன்று உறவு தூரமாக இருக்கலாம், ஆனால் மனம் இணைந்திருந்தால் அந்த தூரம் ஒரு நாளும் தடையில்லை. நான் பாதையை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறேன், நீ பயப்படாதே. குழந்தைகளே, உன் பெற்றோர்களை மதித்து நட, உன் காதலை நேர்மையாக காப்பாற்று, உன் வார்த்தையை சுத்தமாக வைத்துக்கொள். அப்போது திருமணம் நல்லபடியாக நடக்கும், குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக அமையும். என் பிள்ளைகளே, நீ இன்று தனியாக இருக்கிறாய் என்று நினைக்காதே. நான் உன் முன்னாலும் பின்னாலும் பக்கத்திலும் இருக்கிறேன். உனக்கு தேவையான நேரத்தில் உனக்கு தேவையான மனிதரை நான் உன் வாழ்க்கைக்கு அனுப்புவேன். காதல் கைகூடும், திருமணம் நிம்மதியாகும், குடும்பம் மகிழ்ச்சியாகும், வாழ்க்கை உயர்வை அடையும். இவையெல்லாம் என் வாக்கு.
சீரடி Saibaba வின் வாக்கு. இன்று இந்த வார்த்தைகளை நம்பிக்கையுடன் கேட்கிறாய் என்றால் இன்றிலிருந்து உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் தொடங்கிவிட்டது. குழந்தைகளே, ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வை. என்னை நம்பு, பொறுமையாக இரு, நல்லதை செய், கெட்டதை விலக்கு, மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம். என் அருள் என்றும் உன்னுடன். உன் காதலும் உன் வாழ்க்கையும் நல்லபடியாக மலரும். நல்லதே நடக்கும்.